Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, நாளைக்கு தைப்பூசம் திருவிழா. முருகரை கும்பிட்றவங்க, முருகரை வேண்டுதல் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தைப்பூசம்ன்றது ரொம்ப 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 முக்கியமானது. இந்த ஒரு ஒரு வருஷமும் பார்த்திங்கன்னா இந்த மகா கந்த சஷ்டி வரும். அதே மாதிரி அந்த சஷ்டி விரதம் எவ்வளோக்கு எவ்வளோ சிறப்பு வாய்ந்ததோ அதே மாதிரி தான் இந்த தை மாதம் வரக்கூடிய இந்த தைப்பூச திருவிழா முருகருக்கு ரொம்ப உகந்த நாள். இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாட்டியும் சரி, நீங்கள் மனசுருகி வேண்டும் போது நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வருஷக்கணக்காக குழந்தை தங்காமல் இருந்தவங்கெல்லாம் சஷ்டி விரதம் இருந்து, அல்லனா பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தைப்பூசம் விரதம் இருந்து முருகரை வழிபாடு செஞ்சு நிறைய பேர் குழந்தை பெற்றுக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன காரணம்னே தெரியாமல் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்டிலிட்டி ஆகும், குழந்தை தள்ளி போகும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கடைசி ஹோப்பாக முருகர் மேலே பாரத்தை போட்டு சஷ்டி விரதம் வருஷக்கணக்காக இருந்து ப்ரெக்னென்ட் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க. சஷ்டி விரதம் மாதிரியே தான் இந்த தைப்பூசத்தன்னைக்கு இருக்கக்கூடிய விரதம் ஆகட்டும், இல்லை முருகர் வழிபாடு ரொம்ப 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 சிறந்தது. முருகரை நம்பி நீங்கள் எதை நினச்சி நீங்கள் உங்கள் மனசில் எந்த ஒரு விஷயம் உங்கள் மனசை வருத்துதோ, நீங்கள் வருத்தப்படுறீங்களோ, இல்லை உங்களுக்கு வந்து தள்ளி தள்ளி போகுது, நடக்க மாட்டேங்குது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறக்கணும், கல்யாணம் ஆகணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு மனசில் உறுத்துது அப்படின்னும் போது கண்டிப்பாக அதை வச்சு நீங்கள் வேண்டுதல் வச்சு நீங்கள் சாமி கும்பிடும்போது அதை நினச்சது நடக்கும். நிறைய பேருக்கு நடந்திருக்கு. நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். இந்த நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இந்த தைப்பூசம் வருது இல்லையா, இது வந்து விரதம் இருந்து எப்படி வழிபடணும், விரதம் இல்லாமல் எப்படி வழிபடணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். 11ஆம் தேதி, அதாவது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை 11ஆம் தேதி தான் இந்த தைப்பூசம் வந்து நடக்குது. இப்போ விரதம் இருந்து சாமி கும்பிட்றவங்க என்ன பண்ணணும்னா, காலையிலேயே, அதாவது விரதத்துக்கு முந்தின நாளே வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி, பூஜை ரூம், கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா சுத்தபத்தமாக இருந்துக்கோங்க. காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 6, 7, 8 இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் காலையில் எழுந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு முருகர் சாமி ஃபோட்டோ முருகர் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஏதாவது பூ வச்சுட்டு விளக்கு பொருத்திட்டு நீங்கள் சாமி முன்னாடி உட்காந்து நல்லா மனசுருகி வேண்டி கும்பிட்டு நீங்கள் விரதத்தை வந்து ஆரம்பிக்கணும். இந்த நாள் விரதம் வந்து நான் இதுக்காக தான் இருக்கேன் முருகா, இது கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுருகி வேண்டி பொறுமையாக நல்லா சாமி கும்பிட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஈவினிங் வரைக்கும் விரதம் இருக்கணும். இந்த விரதம் இருக்கும்போது தண்ணி நிறைய குடிக்கணும். தண்ணி குடிக்காமல் இருந்தீங்கன்னா விரதத்தை வந்து உங்களால் கண்டினியூ பண்ண முடியாமல் போக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த ஒரு வருஷம் இருந்தால் எல்லா வருஷமும் இருக்கணுமா, அடிக்கடி இருக்கணுமான்னு பயம் வரும். அந்த மாதிரி கிடையாது, உங்கள் விருப்பம் தான். இந்த ஒரு வருஷம் இருக்கலாம், ஒரு நாள் இருக்கலாம், அடுத்த வருஷம் இருக்கலாம், அதெல்லாம் வந்து அவங்கவுங்களோட விருப்பம் பொறுத்து. ஒரு தடவை இருந்தால் கண்டிப்பாக இருந்து தான் ஆகணுமோ நிறைய பேர் பயப்படுறீங்க, அப்படிலாம் கிடையாது.
உங்களால் என்றைக்கு முடியுதோ நீங்கள் அன்னைக்கு வந்து விரதம் இருந்துக்கலாம். ஈவினிங் ஒரு 5:30 6:30 மணிக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். அதாவது இந்த சாயங்காலம்னு சொல்கிறோம்ல, அந்த டைமில் வந்து நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கணும். தண்ணி நிறையா குடிக்கணும். இது ஒரு டைப். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஃபுல்லாக தண்ணி மட்டும் சிலர்னால குடிச்சிட்டு இருக்க முடியாதுல்ல. இப்போ புதுசாக விரதம் இருக்கிறவங்கலாம் பார்த்திங்கன்னா அவங்க உடம்பு ஒத்துழைக்குமா இல்லையான்றது அவங்களுக்கே தெரியாது. ஸோ வந்து விரதம் புதுசாக இருக்கிறவங்களுக்கு பயமாக இருக்குது, எனக்கு பாதியிலே மயக்கம் வந்துடும் பயமாக இருக்குன்னா நீங்கள் வந்து பழ விரதம் வந்து இருக்கலாம். அதாவது பழம் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு பழம், காலையில் ஒரு வாழைப்பழம் தண்ணி, மத்தியானம் ஒரு கொய்யாப்பழம், ஆப்பிள், இந்த மாதிரி பழங்கள் வந்து 1-2 பழம் வந்து எடுத்துக்கலாம். இல்லைனா பால் வந்து எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் 2 டம்ளர் பால் வந்து இடையில காலையிலேயே சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டுருங்க. அந்த பாலை வந்து நீங்கள் ஒரு 2 வேளைக்கு எடுத்துக்கலாம். பாலும் பழமும் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் பால் பழம், ஒரு டம்ளர் பால் பழம், அது சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு நீங்கள் அதை எடுத்துக்கும் போது அது பிரசாதமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து விரதங்கள் வந்து இருந்துக்கலாம். ட்ரீட்மெண்ட் போகிறவங்க, இது டேப்லெட் எடுக்கிறவங்களாம் இந்த பால் பழ விரதம் இருக்கலாம். ரெமிடிஸ் எடுக்கிறவங்க ஒரு நாளைக்கு ரெமிடிஸ் வந்து எடுக்காதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நாள் ஸ்கிப் பண்ணுறதுனால. இல்லை எனக்கு திட உணவு வேணும் அப்படின்றவங்க ஏதாவது ஒரு வேளை சாப்பிட்டுக்கலாம். இப்போ காலையில் நீங்கள் ஆரம்பித்து ஈவினிங் தானே முடிக்கிறீங்க, கிட்டத்தட்ட 10-11 மணி நேரம் விரதம் இருக்கீங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வேளை நீங்கள் உணவு வந்து எடுத்துக்கலாம். காலையில் ஒரு இட்லி சாம்பார், இல்லைனா மத்தியானம் ஏதாவது ஒரு ரைஸ். காலையிலையும் சாப்பிட்டு மத்தியானமும் சாப்பிடாதீங்க. ஏதாவது ஒரு வேளை முழுமையாக ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரு வேளை வந்து உங்களுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இளநீர் விரதம் எடுத்துக்கலாம். இளநீர் குடிச்சிக்கலாம் சாமிக்கிட்ட வச்சு. மிளகு விரதம்னு சொல்லுவாங்க. காலையில் 2 மிளகு, மத்தியானம் ஈவினிங் 2 மிளகு, இந்த மாதிரி மிளகு விரதம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் மாதிரியே நீங்கள் வந்து நாளைக்கும் விரதம் வந்து இருந்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விரதம் இருக்கும்போது இன்னொரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து விரதம் இருக்கோம், சும்மா பட்னி கிடக்கல, நம்ம வந்து முருகருக்காக சாமிக்காக விரதம் இருக்கோம். ஸோ அந்த டே ஃபுல்லாக நம்ம சாப்பிடாம இருக்கிறதுனால நம்ம விரதம் இருந்தோம்னு அர்த்தம் கிடையாது. சாப்பிடாம இருக்கோம், நம்ம மனசில் வந்து நம்ம என்ன நினச்சி நம்ம இந்த விஷயத்த நம்ம பண்ணுறோம், அர்ப்பணிக்கிறோம் சாமிக்காகன்றதை மனசில் நினச்சிட்டே இருக்கணும். நம்ம எப்பயும் போல் நம்ம வந்து டிவி பார்க்குறது, ஃபோன் பார்க்குறது, நான் ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருக்கிறது மாதிரி இல்லாமல் ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் எப்படி இருப்பீங்க ஒரு கோயிலில், அந்த மாதிரி அந்த நாள் ஃபுல்லாக பக்தியோட சாமியை நினச்சிட்டு எந்த விஷயம் நம்ம வந்து வேண்டுறோமோ அதை நினச்சிட்டு சாமி பக்தி பயபக்தியோடு வந்து விரதம் வந்து இருக்கணும். அதே மாதிரியே இந்த விரதம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை அந்த அந்த ஓம் சரவண பவன்றதை சொல்லும்போது அந்த முருகர் வந்து நம்ம என்ன வேண்டுறோமோ அதை காது கொடுத்து கேட்பார். அந்த முருகர்கிட்டே நம்ம பேசுகிற மாதிரி அந்த சரவண பவ அப்படின்றது 108 முறை வந்து குறைஞ்சது சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டார் மாதிரி வரைஞ்சி அதில் 6 கார்னர்லேயும் பார்த்திங்கன்னா விளக்கு வச்சு ஓம் சரவண பவ அப்படின்றத அந்த விளக்கில் எழுதி நான் அதை ஃபோட்டோ இருந்தால் அட்டாச் பண்ணுறேன். அந்த மாதிரி நீங்கள் சொல்லி கும்பிடும்போது அதுக்கும் ஒரு பவர் இருக்குது. அதே மாதிரி சஷ்டி விரதம் இருக்கிறவங்க உணவு தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்னதானம் நிறைய பேருக்கு இல்லாட்டியும் ஒருத்தர் 2 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் இல்லாதவங்க எங்கேயாவது இருக்காங்களே, ரோட்டோரம் எங்கேயாவது இருக்கிறவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப புண்ணியம். இல்லாதவங்களுக்கு நம்ம பண்ணுறது வந்து கடவுளுக்கே நம்ம நேரில் பண்ணுற சேவை மாதிரி. ஸோ அந்த மாதிரி உணவு தானம் பண்ண முடியுதுன்ற பட்சத்துக்கு கண்டிப்பாக பண்ணுங்கள். விரதம் இல்லாமல் எப்படி சாமி கும்பிட்றது? நான் வந்து விரதம் என்னால் இருக்க முடியாது, நான் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கேன், எனக்கு வந்து உடம்பு வந்து ஒத்துழைக்காது, நான் இதுக்கு முன்னாடி விரதம் இருந்திருக்கேன், பட் என்னால் பண்ண முடியலை அப்படின்றவங்க என்ன பண்ணலான்னா இந்த 3 இதையும் பண்ணலாம். அதாவது நீங்கள் வந்து காலையில் ஈவினிங் 2 தடவையும் நீங்கள் வந்து விளக்கு பொருதி சாமி கும்பிட்டு ஓம் சரவண பவ அப்படின்றத சொல்லி சாமிக்கு ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் வந்து 2 வேளையும் சாமி கும்பிடலாம். மனசுருகி வேண்டி சாமி கும்பிடுங்க. விரதம் இல்லாட்டியும் பரவாயில்ல, சாமிக்கிட்ட உக்காந்து நீங்கள் நேராக சாமியை பார்த்து பேசுகிற மாதிரி நல்லா சாமி கும்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த 6 விளக்கு வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். ஓம் சரவண பவன்றதை 108 தடவை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உணவு தானம் வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப புண்ணியம். விரதம் இல்லாதவங்களும் அதை பண்ணலாம். இந்த 3 விஷயங்கள் வந்து காலையில் ஈவினிங் சாமி கும்பிட்றது, விளக்கு வைக்கிறது, ஓம் சரவண பவன் சொல்கிறது, அதுக்கப்புறம் உணவு தானம், இதெல்லாமே பார்த்திங்கன்னா விரதம் இல்லாதவங்களும் நம்ம வந்து பண்ணலாம், விரதம் இருக்கிறவங்களும் வந்து பண்ணலாம். ஸோ விரதம் இருக்க முடியலைன்னு ஃபீல் பண்ணாதீங்க. உங்களால் எவ்வளோ முடியுதோ, உங்களால் நமக்கு எவ்வளோ நம்ம வந்து கடவுளுக்கு நம்ம மனசுருகி வேண்டுறோமோ அந்தளவுக்கு வந்து சக்தி கிடைக்கும். ஸோ நீங்களும் பார்த்திங்கன்னா அந்த விரதம் இல்லாதவங்களும் நாளைக்கு ஃபுல்லாக மனசில் வந்து வேண்டிக்கிட்டே அந்த அந்த முருகருக்கு உகந்த நாள் அன்றைக்கி நம்ம முருகர்கிட்ட மனசுருகி வேண்டும் போது நினச்சது நடக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு பார்த்திங்கன்னா நீங்கள் விரதம் இல்லாதவங்களும் நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணலாம். ஒரு ஒருத்தர் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதிரி விரத முறை வந்து பண்ணுவாங்க. பட் பொதுவாக பண்ணக்கூடிய விரத முறை, வழிபாடு முறை இதுதான். இதுவே நீங்கள் பண்ணால் போதும். அதே மாதிரி காலையில் சாமி கும்பிடும்போது சாமிக்கு ஏதாவது ஒரு பால், பழம், வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிடணும். விரதம் முடிக்கும் போதும் சாமிக்கு ஏதாவது ஒரு பதார்த்தம் வச்சு சர்க்கரை பொங்கலோ வடையோ பாயாசமோ ஏதோ ஒன்று வச்சு சாமிக்கு விரதம் வந்து முடிக்கணும். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.